அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து PGTRB Tamil eligibility test அதற்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 8. தலைப்பு பார்த்தீங்கன்னா கலை அழகியல் புதுமைகள் என்கின்ற தலைப்பிலான nigazhthukalai பற்றிய பகுதி மாதிரி வினாத்தாளாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். ஆடல், பாடல், இசை, நடிப்பு, ஒப்பனை, உரையாடல் வழியாக கண்ணுக்கு காட்சியையும் சிந்தைக்கு கருத்தையும் தரும் கலை எது? nigazhthukalai. நிகழ்த்து கலைகள் எந்த மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பிரித்து பார்க்க இயலாத அளவிற்கு இருக்கிறது? சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில். தமிழ் மக்களின் கலை, அழகியல், புதுமை ஆகியவற்றின் எச்சங்களை அறிய உதவுவது டேஷ் ஆகும். nigazhkalai ஆகும். பித்தளை சொம்பை சிறிய குடத்தை தலையில் வைத்து தாளத்திற்கு ஏற்ப ஆடுவது டேஷ் ஆகும். கரகாட்டம் ஆகும். கரகாட்டத்தின் செம்பில் இடம்பெறும் பொருள்கள் என்னென்ன? மணல் அல்லது பச்சரிசி. பெண் வேடத்தை ஆண் இட்டு ஆடும் ஆட்டம் எது? கரகாட்டம். மயில் வடிவுள்ள கூட்டில் தன்னை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்திற்கு ஏற்ப ஆடும் ஆட்டத்தின் பெயர் மயிலாட்டம். மயிலாட்டத்தின் அடவுகள் யாவை? ஊர்ந்து ஆடுதல், மிதந்து ஆடுதல், இருபுறமும் சுற்றி ஆடுதல், இறகை விரித்து ஆடுதல், தாவி ஆடுதல், தலையை சாய்த்து ஆடுதல், சுற்றி ஆடுதல், அகவுதல், தண்ணீர் குடித்து கொண்டே ஆடுதல். சரிங்களா? அதாவது ஒரு மயிலாட்டம் ஆடுறாங்க அப்படின்னா இத்தனை வகையான ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இத்தனை வகையான பகுதிகள் இருக்கும் அந்த மயிலாட்டத்தில். இந்த மாதிரியெல்லாம் ஆடுவாங்க ஒரு மயிலாட்டத்தில். இந்த அகவுதல்னா என்ன அர்த்தம்? மயில் வந்து இப்போ வந்து காகம் கரையும் சொல்றோம் இல்லையா, குயில் கூவும், அந்த மாதிரி மயிலானது அகவும். ஸோ மயில் ஒலி எழுப்புகின்ற அந்த ஒலி குறிப்பின் பெயர் அகவுதல். சரிங்களா? அடுத்து nigazhkalaiயில் கா என்னும் சொல்லின் பொருள் யாது? பாரம் தாங்கும் கோல். காவடியின் அமைப்புக்கேற்ப அமையும் வகைகள் யாவை? மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி. புலம்பெயர் தமிழர்கள் காவடியாட்டம் ஆடும் நாடுகள் யாவை? இலங்கை, மலேசியா முதலான நாடுகள்.
முண்டாசி கட்டி காலில் சலங்கை அணிந்து கையில் சிறு துணியை இசைக்கு ஏற்ப வீசி ஆடும் ஆட்டத்தின் பெயர் என்ன? ஒயில் ஆட்டம். உணர்ச்சிக்கு ஏற்ப பாட்டின் சந்தமும் சந்தத்திற்கு ஏற்ப ஆட்டத்தின் இசையும் மாறி மாறி ஆடும் ஆட்டம் என்ன? ஒயில் ஆட்டம். ஒரே குழுவில் முதியவர்களும் இளைஞர்களும் இணைந்து ஆடும் ஆட்டம் டேஷ் ஆட்டம் ஆகும். ஒயிலாட்டம் ஆகும். பொய்க்கால் ஆட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? புரவி ஆட்டம், புரவி நாட்டியம். புரவி என்றால் என்ன அர்த்தம்? குதிரைன்னு அர்த்தம். பொய்க்கால் ஆட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ பொய்க்கால் குதிரையில என்ன செய்வாங்க? குதிரை மாதிரி உருவம் செய்து அதுக்குள்ள தன்னுடைய உடம்பை நுழைத்து கொண்டு அரசர் மாதிரியோ அரசி மாதிரியோ வேடம் புனைந்து கொண்டு ஆடுகின்ற ஆட்டம் தான் பொய்க்கால் குதிரை ஆட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த குதிரைன்றது தான் இங்க புரவி ஆட்டம், புரவி நாட்டியம். தப்பாட்ட இசையை என்னவென்றும் அழைப்பர்? பறை என்றும் அழைப்பர். ஒன்றை அல்லது ஒரு செய்தியை சொல்லுவதற்கு ஏற்ற பயன்படும் கருவி இசைக்கருவி எது? பறை. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? யாராவது ஒருத்தர் எதையாவது ஒன்று சொன்னான்னா ஊரெல்லாம் போய் பறை அடிடா அப்படிம்பாங்க. அப்படின்னா எல்லாருக்கும் சொல்லிடுறது. அந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்வது அல்லது ஏதேனும் ஒரு சொல்வது. இப்போ பார்த்தீங்கன்னா மன்னர்கள் காலத்துல இப்பயும் கூட பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஆற்றோர பகுதியில வந்து வெள்ளத்தினுடைய தண்ணீரினுடைய அளவு அதிகமானால் வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன செய்வாங்க? அதனை ஒட்டி இருக்கின்ற குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று ஆள் வைத்து அரசு என்ன செய்யும்? பறை அறிவிக்கும். அப்ப அந்த அவர் என்ன செய்வாரு? பறை அடித்து அந்த இதை சொல்லுவாரு, இந்த ஆற்றோர கரையில இருக்கின்ற மக்கள்லாம் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு குடிபெயர்ந்து செல்லுமாறு அரசு கேட்டுக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி அடிப்பாரு. அதான் பறை. அது பார்த்தீங்கன்னாக்கா வட்ட வடிவத்துல இருக்கும். அதுல என்ன செய்வாங்க, இதை வச்சு மர இதால இருக்கும், அதை வச்சு இதில் டம டமன்னு அடித்து கூறுவது. ஐவகை திணைகளின் கருப்பொருள்களில் ஒன்றாக பறை பற்றி குறிப்பிட்ட இலக்கண நூல் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். இப்பத்தான் நேற்று தான் கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். அகப்பொருள் இலக்கணத்துல கருப்பொருள்கள்ல நம்ம பார்த்தோம். அதாவது இந்த முல்லை திணைக்குரிய பறை ஏறுகோட் பறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே போன்று நெய்தல் திணைக்குரிய பறை வந்து என்னன்னு பார்த்தோம், மீன்கோட் பறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே போன்று பாலை திணைக்குரிய பறையானது துடின்னு இருக்கு. இன்னொன்று பறை என்பதும் அவருக்குரிய இசைக்கருவிதான். சரிங்களா? எனவே இலக்கண நூலாசிரியர் தொல்காப்பியர். நிகழ்த்தப்பட்ட இடத்தை அடிப்படையாக கொண்டு பெயர் கொண்ட கலை எது? தெருக்கூத்து. கதகளி போன்று செவ்வியல் கலையாக ஆக்கும் முயற்சிகள் எந்த கலைக்காக எடுக்கப்பட்டு வருகின்றன? தெருக்கூத்திற்கு.
வேளாண்மை செய்வோரின் கலையாக கருதப்படுவது எது? தெருக்கூத்து. மழை வேண்டி நிகழ்த்தப்படும் தெருக்கூத்தை என்னவென்று அழைக்கப்படுகிறது? அர்சுனன் தபசு. தோலால் ஆன பாவையை கொண்டு வெளிச்சம் பாய்கின்ற திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் அசைத்து உரையாடியும் பாடியும் காட்டும் கூத்தின் பெயர் என்ன? தோற்பாவை கூத்து. இந்த பக்கம் ஒரு திரைச்சீலை இருக்கு அப்படின்னாக்கும் இந்த பக்கம்லாம் வந்து மக்கள் உட்காந்துருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்க, பின்னால் வந்து உட்காந்து கொண்டோ அல்லது நின்று கொண்டோ என்ன செய்வாங்க, ஒரு தோலால் ஒரு பாவை, பொம்மைன்னு அர்த்தம், அதனை செய்து கொண்டு அதை இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஒரு போர் நடக்கிற மாதிரி ஒரு பெண் நடனம் ஆடுவது போன்று அதை அப்படி எப்படியுமோ அசைத்து காட்டுவாங்க. இந்த திரைச்சீலையில என்ன செய்யும் அப்படின்னாக்கும் இங்கிருந்து வெளிச்சம் பாயும், ஒளி பாயும். அந்த ஒளி பாய்ஞ்சிச்சுனாதான் இங்கிருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த வெளிச்சத்துல அந்த பெண் ஆடுவது போன்று அல்லது அங்கே போர் புரிவது போன்ற காட்சிகள் தெரியும். முக்கியமானது பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பாய்தல் தான். அடுத்து தோற்பாவை கூத்தின் மாற்று வடிவங்கள் யாவை? கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் என்று வாழ்ந்தவர் யார்? ம. முத்துசாமி. நாடகத்தில் நேரடி இசையை அறிமுகம் செய்து இசையில் மாற்றங்களை செய்தவர் யார்? ந. முத்துசாமி. நாடக கலைஞர்களுக்கு வசனம், நடிப்பு முதலானவற்றில் பயிற்சி தருவதற்காக ம. முத்துசாமி அவர்கள் படைத்த நாடக அமைப்பின் பெயர் என்ன? கூத்து பட்டறை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கும் இப்ப தற்காலத்து பல நடிகர்கள் வந்து இந்த பட்டறையில் பயிற்சி எடுத்தவர்கள் என்று கூற கேள்விப்பட்டிருக்கலாம் நாம். ராச சோழன் தெரு என்னும் பகுதி எங்கு காணப்படுகிறது? கோலாலம்பூரில் காணப்படுகிறது. மலேசிய நாட்டினுடைய தலைநகர் கோலாலம்பூர். அங்க இந்த மாதிரியான ஒரு தெரு இருக்கின்றது. அடுத்த வினா பொறுத்துக்கங்கப்பா, ரொம்ப முக்கியமான பகுதி, அதெல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். கும்பாட்டம், கரகாட்டத்தின் துணையாட்டம், கம்பீரத்துடன் ஆடுதல், அரசன் அரசி வேடமிட்டு ஆடுதல். அந்த பக்கம் மயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை, ஒயிலாட்டம். இப்ப விடையினை பொறுத்துவோம். கும்பாட்டம், கரகாட்டம். கரகாட்டத்தினுடைய வேறு பெயர் கும்பாட்டம். கரகாட்டத்தின் துணையாட்டம் என கருதப்படுவது மயிலாட்டம். கம்பீரத்துடன் ஆடுவது ஒயிலாட்டம். அரசன் அரசி வேடமிட்டு ஆடுவது பொய்க்கால் குதிரை ஆட்டம். 4. இப்ப விடை 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. அடுத்த வினா, பித்தளை செம்பு சடங்கு சார்பாக ஆடப்படுவது, இசை வழிபாட்டு கலையாக ஆடப்படுவது, பாடல்கள் இல்லாத ஆட்டம். இந்த பக்கம் சேர்வையாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், கரகம், தேவராட்டம். இப்ப விடையினை பொருத்துவோம். பித்தளை செம்பு அது வந்து கரகாட்டம் 1. அடுத்து சடங்கு சார்பாக ஆடப்படுவது சேர்வை ஆட்டம், அது 2.
இசை அல்லது வழிபாட்டு கலையாக ஆடப்படுவது அது தேவராட்டம். 3. பாடல்கள் இல்லாத ஆட்டம் பொய்க்கால் குதிரை ஆட்டம், அது 4. அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக நாகஸ்வரம், தவில், பம்பை, கிங்கி, டோலக், தப்பு, உரிமி எனப்படுகின்ற தேவதுந்திபி, சேமக்கலம் மற்றும் ஜால்ரா. அந்த பக்கம் கரகாட்டம், ஒயிலாட்டம், தேவராட்டம், சேர்வையாட்டம். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு ஆட்டத்துக்குன்றே சில இசைக்கருவிகள் அதுக்கு மட்டுமே உரியன. அந்த மாதிரியான இசைக்கருவிகள் என்னென்ன ஆட்டத்துக்கு? நாகஸ்வரம், தவில், பம்பை என்பது கரகாட்டத்திற்கு உரியது. சிங்கி, டோலக், தப்பு என்பது ஒயிலாட்டத்திற்கு உரிய இசைக்கருவிகள். உரிமி அல்லது தேவதுந்திபி என்பது தேவராட்டத்துக்கு உரிய இசைக்கருவி. சேமக்கலம் மற்றும் ஜால்ரா என்பவை சேர்வை ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி. அது 4. அப்ப விடைகள் நேராகவே அமைகின்றனப்பா. சரிங்களா? அடுத்ததாக இத்தனை பேர் என்ற வரையறையின்மை. இந்த பக்கம் இரு வரிசையாக நின்று ஆடுதல், ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம், பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டம். அந்த பக்கம் ஒயிலாட்டம், தேவராட்டம், புலியாட்டம், கரகாட்டம். இப்ப விடையினை பார்ப்போம். இத்தனை பேர் என்ற வரையறை இன்மை கரகாட்டம் 1. இரு வரிசையாக நின்று ஆடுதல் அது ஒயிலாட்டம் 2. ஆண்கள் மட்டுமே ஆடுகின்ற ஆட்டம் தேவராட்டம் அது 3. பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டம் புலியாட்டம் அது 4. அப்ப விடை 4, 1, 2, 3 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக நீரற அரியா கரகத்து குடக்கூத்து பதலை திமிலி துடி தம்பட்டமும் பெருக தோற்பாவை கூத்து. அந்த பக்கம் புறநானூறு, சிலப்பதிகாரம், திருப்புகழ், திருக்குறள் மற்றும் திருவாசகம் இதெல்லாம் எந்த நூலில் இடம் பெற்றிருக்கின்றன அப்படின்ற வினா. நீரற அரியா கரகத்து என்றும் வரி இடம்பெறும் நூல் புறநானூறு 1. குடக்கூத்து என்கின்ற சொல் ஆடப்படுகின்ற நூல் சிலப்பதிகாரம். நினைவு இருக்குங்களா? சிலப்பதிகாரத்துல மாதவி 11 வகையான ஆடல்கள் ஆடுகின்றார். அதில் ஒரு வகை குடக்கூத்து நம்ம பார்த்திருக்கின்றோம் இந்த பதிவு. அடுத்து பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக என்பது திருப்புகழ் அருணகிரிநாதர் கூறுகின்ற வரிகள், பாடுகின்ற வரிகள். தோற்பாவை கூத்து பற்றிய குறிப்புகளை திருக்குறளிலும் திருவாசகத்திலும் நாம் காணலாம். அது 4. அப்ப விடை பார்த்தீங்கன்னா நேராகவே அமைகின்றனங்கப்பா. சரிங்களா? இப்ப அடுத்த வினாங்கப்பா. நையாண்டி, மேளம், நாகஸ்வரம், வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு, ஒளி முதன்மை பெறும் ஆட்டம். இப்ப இந்த மூன்று அந்த பக்கம் என்னென்ன இருக்கின்றன? தெருக்கூத்து, பாவைக்கூத்து, பொய்க்கால் குதிரை. இப்ப பார்ப்போமே விடை என்னென்ன என்று. நையாண்டி, மேளம், நாகஸ்வரம் அது பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை 1.
அடுத்து வசனம் ஆடல் பாடல் மெய்ப்பாடு தெருக்கூத்து, அது 2. ஒளி முதன்மை பெரும் ஆட்டம் பாவை கூத்து, அது 3. அப்ப விடை 3, 1, 2 என்று அமைகின்றது. சரிங்களா? இந்த இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஒளி, ஒளினாக்கா என்ன அர்த்தம்? லைட்னு அர்த்தம். அது முதன்மை பெறுவதில் பாவை கூத்து. அடுத்ததாக வீரத்தை சொல்லும் கலையாட்டம், திரௌபதி அம்மன் வழிபாடு, அர்ஜுனன் தவசு. அந்த பக்கம் தோற்பாவை கூத்து, புலியாட்டம், தெருக்கூத்து. இப்ப விடையினை காண்போம். வீரத்தை சொல்லும் கலையாட்டம் புலியாட்டம், அது 1. திரௌபதி அம்மன் வழிபாடு, அது தெருக்கூத்து 2. அர்ஜுனன் தவசு, இது எதனுடைய வேறு பெயர்? தோற்பாவை கூத்தின் வேறு பெயர், அது 3. அப்ப விடை 2, 3, 1 என்று அமைகின்றது. சரிங்களாப்பா? அப்ப இது வரைக்கும் நம்ம நிகழ்த்து கலைகள் பற்றிய மாதிரி வினாத்தாள் பார்த்தோம். இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த வினாக்களை எல்லாம் நீங்க பாருங்க. நம்ம வந்து கான்செப்ட் மாடல் கொஸ்டின்ஸ் படிக்கிறோம். அப்ப நீங்க நினைக்கணும், இந்த விடையை வந்து வினாவாக்கி வினாவை வந்து விடையாக்கி படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா மனதுல நிற்கும் தெளிவா. அதே சமயத்துல அதே மாதிரி தான் பொறுத்துகன்றதும். இப்ப இந்த பக்கம் இருக்கிறதுக்கான விடைகளை நாம் பொருத்தி விட்டோம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இந்த வலப்பக்கத்துல விடையை வந்து இந்த இடப்பக்கத்தை விடையை மறைத்து கொள்ள வேண்டும், கையால மறைத்துக்கணும். இது வந்து இந்த கரகாட்டம்ன்றதுக்கு வினா என்ன பார்த்தோம், நம்ம மயிலாட்டம் தான் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பழகணும். இந்த மாதிரி சொல்லும்போது தான் கான்செப்ட் அப்படிங்கிறது மனதுல போய் நேரா போய் இறங்கும். எப்படி மழை நீர் வயல்ல இறங்குதோ, நேரா போய் இறங்கி விளைச்சலுக்கு தயாராகுதோ, அது போன்று உங்களுடைய விடைகளும் பார்த்தீங்கன்னாக்கும் நேராக மனதில் போய் நின்று தேர்வுக்கு உங்களை தயார்படுத்தும்ப்பா. சரிங்களா? அதனால விடைகளை வினாவாகவும் வினாக்களை விடையாகவும் ஆக்கி மாற்றி அமைத்து படித்து பாருங்கள். என்னுடைய வகுப்பு மாணவர்களுக்கு நான் இப்படித்தான் சொல்வேன். அவங்க ஒரே ஒரு சின்ன வினா கூட அடையாளமோ அல்லது மனப்பாடமோ பண்ணினதே கிடையாது இது வரைக்கும் என்னுடைய மாணவர்கள். அந்த முறையைத்தான் உங்களுக்கும் சொல்லுகின்றேன். அதாவது சிறு வயது கிட்டத்தட்ட நான் வந்து குறைந்தபட்சம் 5ஆம் வகுப்புலேருந்து பாடம் நடத்தி இருக்கின்றேன், கல்லூரி பாடம் வரைக்கும் நடத்தி இருக்கின்றேன். அனைவருக்குமே நான் கூறுவது இந்த ஒன்று தான். இது வரைக்கும் மனப்பாடம் அடையாளம் என்பது பயன்படுத்தப்படாத வகுப்பு நம்முடைய வகுப்பு. சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி விடையை வினாவாகவும் வினாவை விடையாகவும் மாற்றி அமைத்து படித்து பாருங்கள். உங்களுக்கு இதனுடைய சுவை வந்து முதல்ல ஒரு 2 தடவை வந்து சிரமமா இருக்கும். அதுக்கப்புறம் 3வது தடவை இது பண்ணும்போது தான் ஆகமா இது ரொம்ப ஈஸியா இருக்கு, நல்லா மனதில் பதிய அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.